அனைவருக்கும் வணக்கம். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் சென்னையிலிருந்து என்னுடைய சொந்த கிராமத்திற்கு நான் வந்தேன். வீட்டுக்கு வந்த 2 நாட்களில் என்னுடைய உடல்நிலையும் சீரானது. அதன் பிறகு சாயங்கால நேரம் பார்த்து நான் மெல்ல வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அப்போது காட்டு பக்கமாக சென்றேன். அங்கு கமலா ஆண்டி காட்டில் மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்னை பார்த்ததுமே எப்போது வந்தாய் என்று நலமும் விசாரித்தாள். நான் வந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது என்றும் சொன்னேன். என்ன ஆண்டி இப்பெல்லாம் பார்க்க கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுறீங்களே என்றும் கேட்டேன். எல்லாம் முன்னால தான். அன்றைக்கு என்னுடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு அப்படியே ஓடி போயிட்ட, இன்னைக்கு தான் நீ வந்திருக்கியா என்றும் என்னிடம் கேட்டாள். உன்னையே நினைச்சி நான் ஏங்கி போயிட்டேன் என்றும் சொன்னாள். உனக்கு என்னுடைய தொப்பை வயிறும் குண்டு உடம்பும் பிடிக்கலையோ, அதனால தான் சென்னைக்கு போயிட்டியா, சென்னையில் நீ யாரையாவது உஷார் பண்ணிட்டியா எனவும் நக்கல் அடித்தாள். நானும் அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு இந்த தொப்பை வயிறும் குண்டான உடம்பும் தான் உங்களுக்கே அழகு என நானும் நக்கல் அடித்தேன். அவளோ அதுதான் என்னை விட்டுட்டு போயிட்டியா என்றும் கேட்டாள். நானோ என் நிலைமை உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன எனவும் நான் கேட்டேன். அவளோ சரி சரி சும்மா தான் நான் சொன்னேன், உடனே மூஞ்சி முகரைய தூக்காதே என்றும் சொன்னாள். சரி இன்னைக்கு நைட்டு என் வீட்டுக்கு வரியா என்றும் சொன்னாள். நானோ ஏன் உன் புருஷன் வீட்டில் இருக்க மாட்டாரா, நைட்டு என்ன எங்கே போயிட்டாரு என கேட்டேன். அவளோ இன்னைக்கு ஒரு வேலையா அவர் மதுரைக்கு போயிட்டாரு, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன் என்று சொல்லி சிரித்தாள். நானும் சரி சரி என்று சிரித்தேன். அவளோ நான் வர இன்னும் கொஞ்சம் நேரமாகும், நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் வருவேன், நீ போ என்றும் சொன்னாள். நானும் சரி இன்னைக்கு நைட்டு நமக்கு செம வேட்டை இருக்கு என நினைத்து கொண்டே என் வீட்டுக்கு வந்தேன். முன்பெல்லாம் அவள் மாடு மேய்க்கு வரும்போது நானும் அவளும் காட்டில்தான் உல்லாசமாக இருப்போம். ஆனால் இன்றோ நான் சாயந்தரம் நேரமாக அன்று சென்றதால் அவளுடன் உல்லாசமாக இருக்க முடியவில்லை. அவளும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வர இருப்பதால் இப்போது வேண்டாம், நீ வீட்டுக்கு கிளம்பு என என்னை அனுப்பிவிட்டாள். அதனால் இன்று அவளுடைய வீட்டில் நாங்கள் உல்லாசமாக இருப்பதை எண்ணி நான் ரொம்ப உற்சாகம் அடைந்தேன். எப்போது எப்போது இரவு வரும் எனவும் நான் காத்து கொண்டிருந்தேன். நானும் வீட்டுக்கு வந்ததும் குளித்துவிட்டு ரெடியாகினேன். நான் என்னுடைய மாடிக்கு போனேன். அப்போது மணி 9 இருக்கும். என்னுடைய வீட்டுக்கு பின்னால் தான் அவளுடைய வீடும் இருக்கும். நானோ எட்டி பார்த்தேன். அவள் வீட்டு வாசலில் உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாள். இது மழை நேரம் என்பதால் கொஞ்சம் குளிராகவும் இருந்தது. நானோ மேலே இருந்து சிறிய கற்களை தூக்கி எறிந்தேன். அவளுக்கு நான் சிக்னல் கொடுத்தேன். அவளுக்கும் தெரியும் நான் தான் இப்படி கூப்பிடுவேன் என்று. உடனே அவளும் மேலே பார்த்தாள். நான் இப்போது வரவா எனவும் கேட்டாள். நான் வரவா எனவும் கேட்டேன். அவளும் வா என கூப்பிட்டாள். அப்போது நானோ உன் குழந்தைகள் இருப்பாங்களே பரவாயில்லையா, நான் வரவா எனவும் கேட்டேன். அப்போது அவளோ இல்லை இல்லை, நான் சீக்கிரமாகவே என் குழந்தைகளை தூங்க வச்சிட்டேன், நீ கீழே வா, எந்த பிரச்சனையும் இல்லை என சிரித்தாள். நானும் என்னுடைய வீட்டு மாடியிலிருந்து அவளுடைய வீட்டு மாடியில் தாவி குதித்து கீழே போனேன். அவள் அப்போது கலர் நைட்டி அணிந்திருந்தாள். நான் அவள் வீட்டு வாசலில் நின்றதுமே உடனடியாக என் கையை பிடித்து வீட்டுக்குள் இழுத்தவள் கதவையும் மூடிவிட்டாள். குழந்தைங்க ஹாலில் தான் படுத்துருக்காங்க, நீ ரூமுக்குள்ளே போ, நான் இப்போ வந்துடுறேன் என்று சொன்னாள்.
நானும் ரூமுக்குள் போய் காத்து கொண்டிருந்தேன். அவளோ பாத்ரூமுக்கு சென்று முகம் எல்லாத்தையும் கழுவிவிட்டு பவுடர் போட்டு கதவை மூடிவிட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு என்னுடைய ரூமுக்குள் வந்தாள். அதாவது அவளுடைய வீட்டிலிருந்து ரூமுக்குள் வந்தாள். அதன் பின் எதற்காக என்னை அவள் அழைத்தாலோ அன்று இரவு அவளுடைய வீட்டிலேயே நான் தங்கி அவளுடன் உல்லாசமாக இருந்தேன். முதல் ரவுண்டு முடிந்ததுமே நீ வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்த எனவும் கேட்டாள். நானோ என் நண்பர்களோடு நான் சினிமாவுக்கு செல்லேன் என்று தான் சொல்லிவிட்டு வந்தேன். நான் மாடிக்கு வந்தது என்னுடைய வீட்டில் யாரும் கவனிக்கவில்லை. அதனால் நான் இரவு உன்னுடைய வீட்டில் இரவு 2 மணி 2 இல்லை 3 மணி வரை உன்னுடைய வீட்டில் தான் இருப்பேன். அது வரைக்கும் நாம் எவ்வளோ உல்லாசமாக இருக்க முடியுமோ அவ்வளோ உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். அதன் பிறகு 3 மணிக்கு நான் என்னுடைய வீட்டிற்கு மாடி ஏறி என்னுடைய வீட்டிற்கும் சென்றேன். அப்போது இன்னும் என்னுடைய கணவன் ஊருக்கு வர இன்னும் ஒரு வாரம் ஆகும். நீ என்னுடைய வீட்டுக்கு தினமும் இதுபோல் இரவு வருவாயா எனவும் கேட்டேன். நானும் சரி, இனிமே என்னுடைய அம்மா அப்பாவிடம் நான் மாடியில் தூங்குவதாக சொல்லிவிட்டு மேலே வந்து தூங்குகிறேன். இரவு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் உன்னுடைய வீட்டுக்கு வருகிறேன் எனவும் கூறினேன். அவளும் சரி என சொன்னாள். அதே போல எங்கள் திட்டத்தின்படி நான் தினமும் என்னுடைய வீட்டில் மாடியில் தூங்குவது போல வருவேன். நல்ல இருட்டிய பிறகு ஆள் நடமாட்டம் இல்லாத சமயம் பார்த்து நான் மாடி ஏறி அவளுடைய வீட்டுக்கு சென்று அவளுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு மறுபடியும் என் மாடியில் என்னுடைய வீட்டிற்கு வந்து நான் தூங்குவதையே வழக்கமாக வைத்திருந்தேன். இப்படியே ஒரு வாரம் அவளுடன் நான் உல்லாசம் இருக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு வாரமும் முடிந்தது. அவருடைய கணவனும் ஊருக்கு வந்து விட்டார். அதன் பிறகு என்னிடம் சொன்னாள், நீ இப்போது திரும்ப மறுபடியும் சென்னைக்கு போகப் போகிறாயா எனவும் கேட்டாள். நானும் இல்லை இல்லை, நான் சென்னைக்கு போகிறோம் என்ற அடியால் தான் இருந்தேன். ஆனால் சென்னையில் எனக்கு எந்த விதமான பெண் தோழியும் அல்ல. எனக்கு இருக்கும் ஒரே தோழி நீ மட்டும்தான். அதனால் நான் உன்னுடன் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறேன். அதனால் நான் இனி சென்னைக்கு செல்லவில்லை. உள்ளூரிலேயே ஏதாவது வேலை பார்த்து கொள்ளலாம் என முடிவு செய்துவிட்டேன் எனவும் கூறினேன். அவளும் அதன் பிறகு நான் உள்ளூரிலேயே ஒரு கார் ஒன்றை வாங்கி அதனை நான் வாடகைக்கு ஓட்டி கொண்டிருந்தேன். கமலாவுடைய கணவனோ பஜாரில் ஒரு கடை ஒன்றை நடத்தி வருகிறார். அவர் காலையில் வேலைக்கு சென்றால் இரவுதான் வீட்டுக்கு வருவதையும் வழக்கமாக வைத்திருந்தார். நானும் காரை ஓட்டிக்கொண்டு எப்போதெல்லாம் கமலா மாடை மேய்ப்பதற்காக காட்டுக்குள் செல்கிறாரோ அந்த சமயங்களெல்லாம் நானும் காட்டுக்கு செல்வேன். அப்போது நானும் அவளும் காட்டுக்குள்ளேயே உல்லாசமாக இருப்போம். எப்போதெல்லாம் அவன் கணவன் வேலை விஷயமாக வெளியூர் செல்கிறாரோ அப்போதெல்லாம் நான் அவனுடைய வீட்டிற்கு சென்று அவளுடன் உல்லாசமாக இருப்பேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதல் சுகமாக சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. எந்த விதமான இடையூறும் இல்லாமலும் யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வராமலும் நாங்கள் இருவரும் இன்பம் அனுபவித்துக் கொண்டு இருந்தோம். நானும் கமலாவும் ஃபோனில் அதிக நேரம் பேசிக்கொள்ள மாட்டோம். கமலா எனக்கு ஃபோன் செய்தாலேயே எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று மட்டும்தான் சொல்லுவாள். அந்த இடத்திற்கு நானும் போய்விடுவேன். அப்போது நானும் அவளும் உல்லாசமாக இருப்போம். மற்ற நேரங்களிலெல்லாம் அவளும் நானும் அதிக நேரம் ஃபோனில் பேசிக்கொள்ள மாட்டோம். இதனால் அவருடைய கணவனுக்கு எங்கள் மீது எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. சில நேரங்களில் கமலாவுடைய கணவன் கடையிலிருந்து அவளுக்கு ஃபோன் செய்யவும் செய்வார். ஆனால் அந்த சமயங்களெல்லாம் கமலா உடனடியாக ஃபோனையும் எடுத்து விடுவார். ஃபோன் என்றுமே பிஸி என்று வந்ததே இல்லை. அதனால் அவருடைய கணவனுக்கும் அவள் மீது எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது.
ஒரு நாள் நானும் கமலாவும் காட்டில் தனிமையில் இருந்தபோது எங்கள் ஊரை சேர்ந்த ஒருவன் அதை பார்த்து விட்டான். அவன் இது குறித்து உடனடியாக கமலாவுடைய கணவனிடமும் தெரிவித்து விட்டான். இதனால் அதிர்ச்சியான கமலாவுடைய கணவன் கமலாவை அடிக்கவும் செய்தார். நீ காட்டுப்பகுதிக்கு மாடு மேய்க்க செல்கிறாய் என நினைத்தால் அங்கு ஒருவனை உஷார் செய்து கொண்டு அவனுடன் நீ உல்லாசமாக இருக்கிறாயா எனவும் கூறிவிட்டான். கமலாவுடைய கணவனிடம் போட்டுக் கொடுத்தவன் அது நான் தான் என்று சொல்லாமல் யாரோ ஒருவனோடு என்று சொல்லிவிட்டான். அதனால் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த நான் தான் கமலாவோடு தகாத உறவில் இருக்கிறேன் என்பதை அவருடைய கணவனும் அறியவில்லை. அதன் பிறகு அவர், இனி நீ மாடுகளை மேய்க்க வேண்டாம், நான் இந்த மாட்டை விற்கப் போகிறேன், நீ இனி வீட்டிலேயே கெட என சொல்லி கோபத்தில் மாடுகளை எல்லாம் விற்றுவிட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது, அவர் வெளியூருக்கு சென்ற பிறகு நானும் கமலாவும் அவருடைய வீட்டிலேயே உல்லாசமாக இருப்போம் என்று. அவரோ மாடு மேய்க்க சென்ற இடத்தில்தான் அவரை தன்னுடைய மனைவியான கமலா யாரோ ஒருவன் தகாத உறவில் இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு எங்களால் உல்லாசமாக இருக்க முடியாமலும் போனது. மாடுகள் மேய்க்கும் சாக்கில்தான் கமலா காட்டுக்கு வருவார். அங்குதான் நானும் அவளும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்போது திடீரென மாடுகள் இல்லாமல் போனதால் கமலாவால் காட்டுக்கு வர முடியாமலும் போனது. பகல் நேரங்களில் அவருடைய வீட்டுக்கும் செல்ல முடியாது. யாராவது ஒருவர் பார்த்துவிட்டால் எங்களுடைய கள்ளக்காதல் வெளியாருக்கும் தெரிஞ்சுவிடும். அதனால் நாங்கள் இரவில் மட்டுமே கமலாவுடைய வீட்டில் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வைத்திருந்தோம். நானும் உள்ளூரில் இருந்தாலும் கூட கமலாவோடு தனிமையில் இருக்க முடியாமல் நாங்கள் இருவரும் தவித்து வந்தோம். அந்த சமயத்தில் தான் கமலா என்னிடம் சொன்னாள், என் கணவன் உயிரோடு இருக்கும் வரை நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. எனக்கு மாடுகள் மூலமாகவே எனக்கு நல்ல வருமானமும் வந்தது. என் கணவனோ கடை நடத்துகிறேன் கடை நடத்துகிறேன் என செல்கிறாரே தவிர பெரிய அளவு வருமானம் எதுவும் இல்லை. இந்த மாடு தரக்கூடிய பாலை வைத்து தான் எனக்கு வருமானம் வந்தது. என்னுடைய குழந்தைகளையும் நான் நன்றாக கவனித்து வந்தேன். ஆனால் இப்போது நம்முடைய மாடுகையும் கணவன் விற்று விட்டான். எனக்கு கையில் எந்த விதமான காசும் இல்லை. அதே சமயம் நாம் இருவரும் உல்லாசமாகவும் இருக்க முடியாமல் போய்விட்டது. அதனால் நமக்கு இடையராக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்து விட்டால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நானும் பழையபடி மாடுகளை மேய்த்து கொண்டே என்னுடைய குழந்தைகளை நான் வளர்த்து விடுவேன். உன்னுடனும் நான் அடிக்கடி சந்தோஷமாக இருந்து கொள்வேன் எனவும் கூறினாள். நானும் அவள் மீது இருந்த மோகத்தின் காரணமாக இதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு அவருடைய கணவனை அன்று இரவே கொலை செய்து விட வேண்டும் என முடிவு செய்த நான் தூக்க மாத்திரையை வாங்கி கொண்டு வந்து கமலாவிடமும் கொடுத்தேன். அதன் பிறகு கமலா அந்த தூக்க மாத்திரைகளை அவருடைய குழந்தைகளுக்கு முதலில் கொடுத்து தூங்க வைத்து விட்டார். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த கணவனுக்கும் சாப்பாட்டில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து அவரையும் தூங்க வைத்து விட்டார். அதன் பிறகு நான் தூக்க மாத்திரைகளை கமலாவுக்கு கொடுக்கும் போதே சொல்லியிருந்தேன், நீ உன் கணவனை தூங்கிய பிறகு நீ எப்போதும் போல வீட்டு வாசலுக்கு வா, நான் மேலே இருந்து கல்லை போடுகிறேன். உன் கணவன் தூங்கிவிட்டால் நீ எனக்கு சிக்னல் கொடு, நான் கீழே வந்து உன் கணவனை கொலை செய்து விடுகிறேன். நீ எக்காரணத்தை கொண்டும் எனக்கு ஃபோன் செய்யாதே எனவும் நான் கூறியிருந்தேன். அதற்கு கமலாவும் சம்மதம் தெரிவித்திருந்தாள். அதே போலவே அவருடைய கணவனும் தூங்கிய பிறகு சரியாக ஒரு 12 மணியளவில் நான் மாடியிலிருந்து அவருடைய மாடியில் கல்லை தூக்கி போட்டேன். அவளும் கல் விழக்கூடிய சத்தத்தை கேட்டு வெளியே வந்து என் கணவன் தூங்கிவிட்டான் என எனக்கு சிக்னல் கொடுக்க, நானும் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய கணவனை கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க நானும் அவளும் சேர்ந்து கொலையும் செய்தோம். அதன் பிறகு இருட்டாக இருந்ததால் அவருடைய கணவனின் உடலை என்னுடைய காரிலேயே போட்டுக்கொண்டு நான் அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்கு எடுத்து சென்று பெட்ரோலை ஊற்றி அவரை எரித்து விட்டேன். அதன் பிறகு உடனடியாக என்னுடைய வீட்டிற்கும் வந்துவிட்டேன். நான் எரித்த அவருடைய உடலானது முழுமையாக எரிந்ததா இல்லையா என எனக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் விடிந்ததும் மறுநாள் காலை சென்று அங்கு போய் பார்க்க அவருடைய உடலானது முழுமையாக எரியவில்லை. இதனால் அதன் பிறகு நான் ஒரு கத்தியை வாங்கி வந்து யாரும் பார்க்காமல் இருக்க காட்டுப்பகுதியில் வைத்தே அவருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டினேன். அதன் பிறகு அந்த உடல்களை எல்லாம் மூட்டையாக கட்டி வைத்துவிட்டு இரவானதுமே அங்கிருந்து எடுத்து சென்று அருகில் இருந்த ஆற்றில் அந்த உடல் பாகங்களை எல்லாம் வீசிவிட்டு என்னுடைய வீட்டிற்கும் வந்துவிட்டேன். கமலாவிடமும் கச்சிதமாக எல்லா வேலையும் முடித்துவிட்டேன். யாருக்கும் இனி சந்தேகம் வராது. உன்னுடைய கணவன் வெளியூருக்கு சென்றார், இன்னும் ஆளே காணவில்லை என 2 நாட்கள் பிறகு நீயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று காணவில்லை என புகார் கொடு எனவும் நான் கூறியிருந்தேன். அவளும் சரி என சொல்லியிருந்தாள். ஆனால் மறுநாளே திடீரென அவருடைய தம்பி வீட்டுக்கு வர இது கமலாவுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. கமலாவுடைய கணவனின், அதாவது கமலாவுடைய கொழுந்தன் வந்து என்னுடைய அண்ணன் எங்கே என கேட்க, உன்னுடைய அண்ணன் கடைக்கு தான் போயிருக்கிறார் என அவள் திடீரென பதட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டாள். அவளோ சரி, நான் கடைக்கு சென்றே உன் அண்ணனை பார்த்து பேசுகிறேன் என அவனும் உடனடியாக அங்கிருந்து கிளம்பி விட்டான். அவன் தம்பியை பார்த்ததும், அதாவது கொழுந்தனை பார்த்ததுமே கமலாவுக்கு பயத்தில் வேர்த்து விறுவிறுத்தது. அவன் ஏன் அண்ணி உங்களுக்கு இப்படி வேர்க்குது என சொன்னான். இல்லப்பா என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு வேர்க்குது என சொல்லி எப்படியோ சமாளித்து விட்டாள். அதன் பிறகு கமலாவுடைய கொழுந்தன் அண்ணனை பார்ப்பதற்காக கடைக்கு வந்து கடைக்கு போக அங்கு கடை பூட்டப்பட்டிருந்தது. அண்ணி அண்ணன் கடையில் தான் இருக்கிறார் என்று சொன்னார்களே, ஆனால் கடையில் அண்ணன் இல்லையே என அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரிக்க, உன் அண்ணன் கடையை திறந்து 2 நாளாவதப்பா, அவன் இன்னும் கடைக்கே வரலையே எனவும் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் கமலாவுடைய கொழுந்தனுக்கு அண்ணியின் மீது சந்தேகம் ஏற்பட்டது. ஏற்கனவே அண்ணியுடைய பேச்சும் சரியல்ல, அண்ணனை பற்றி விசாரித்ததும் அவர்களுக்கு வேர்த்து வருகிறது. என்னையும் கடைக்கு தான் போகிறார்கள் என்று சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தா 2 நாளாக கடையே திறக்கலை என்று சொல்கிறார்களே என சொல்லி சந்தேகம் கொண்ட அவரோ நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கே சென்று விட்டார். அங்கு சென்று என்னுடைய அண்ணனை காணவில்லை, அவருடைய ஃபோனுக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாலும் அது சுவிட்ச் ஆஃப் என வருகிறது. அண்ணியுடைய நடத்தையும் சரியில்லை, அவங்க எதை கேட்டாலும் மலுப்பலாக பதிலும் சொல்கிறார்கள். அதனால் கடைக்கு சென்றதாக கூறினார்கள். நானும் கடைக்கு வந்து பார்த்தால் கடைக்கு வந்து 2 நாட்கள் ஆகிறது என அக்கம் பக்கத்தில் உள்ள கடைக்காரர்களெல்லாம் சொல்கிறார்கள் என அவர் சந்தேகம் இருப்பதாகவும் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விட்டார். போலீசாரும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர் கமலாவை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தார்கள். ஏற்கனவே பயந்து போன கமலா காவல் நிலையம் சென்றதுமே மேலும் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் தெரிவித்து விட்டாள். இதனால் நானும் கமலாவும் மாட்டிவிட்டோம். அதனால் போலீசார் என்னையும் அதிரடியாக கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தார்கள். அதன் பிறகு நான் உடல் பாகங்களெல்லாம் எங்கு வீசினேன் என என்னை கையோடு அழைத்து சென்று இடத்தையும் காட்ட சொன்னார்கள்.
ஆரம்பத்தில் நான் எங்கு வைத்து எரித்தேன் என்ற இடத்தையும் காட்டினேன். அங்கேயும் சில உடல் பாகங்களை போலீசார் எடுத்தனர். தடயவியல் நிபுணர்களும் அங்கு வரவழைக்கப்பட்டனர். அதன் பிறகு நான் எங்கு கொண்டு உடல் பாகங்களை எந்த ஆற்று பகுதியில் வீசினேன் என்று சொன்னேன். அங்கேயும் வந்து தீயணைப்புத்துறையினர் உதவியுடன் உடல் பாகங்களையும் போலீசார் மீட்டெடுத்தனர். அதன் பிறகு இதை ஆதாரமாக வைத்து எங்கள் இருவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து எங்களை தற்போது சிறையிலும் அடைத்து விட்டனர். இந்த விவகாரமானது எங்கள் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிந்து அனைவரும் அதிர்ச்சியும் அடைந்தனர்.